போக முடியாது. விருச்சிக ராசி, மகரம் உச்சத்தில் இருக்கிறவங்க, மகரத்தில் உச்சம் செவ்வாய், மேஷ ராசிக்காரங்க. நான் பேண்ட்டு பாக்கெட்டில் வைக்க சொன்னேன். அதனால நீங்கள் என்ன செய்யுங்க, காலையிலையும் சாயந்தரமும் சுவாமி முன்னால் தியானம் பண்ணுங்க. ராஜசேகரன் வணக்கம் வணக்கம். ராஜசுந்தரம் வந்து காலையிலையும் சாயந்தரமும் கண்ணை மூடி தியானம் பண்ணுங்க. தியானம் பண்ண பண்ண உங்களுக்கு அமைதி கிடைக்கும். ராகு கேது தோஷம் தீர நீங்கள் செவ்வாயும் வெள்ளியும் என்ன செய்யணும்? செவ்வாயும் வெள்ளியும் துர்க்கையை போய் வணங்கணும். துர்க்கைக்கு எலுமிச்சை விளக்கு போடலாம். வணக்கம் வணக்கம். ராகுவுக்கு எலுமிச்சம்பழம் விளக்கு போடுங்க. கேதுவுக்கு விநாயகரை திங்கக்கிழமை தோறும் 11 சுற்றி சுற்றி கும்பிடுங்க. கல்யாணம் வந்துடும். வெள்ளிக்கிழமை 16 நெய் விளக்கு போடணும். லைக். நீங்கள் 5 கிழமை செய்யறதுக்குள்ளே ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். ராமனே ராகு 5ல் இருக்குன்னா 5ஆம் இடம் வந்து புத்திர பாக்கியம். உங்கள் குழந்தைகள் வாயில் சாமர்த்தியமாக இருக்கும். வாய் சாமர்த்தியம் நிறைய இருக்கும். கேது 11லன்னா உங்களுக்கு மறுபிறவி கிடையாது. ராணி உங்கள் கஷ்டம் இப்போ கும்பராசியை குரு வந்து 9ஆம் பார்வையாக பார்க்காரு. நல்ல நேரம் உங்களுக்கு. கேட்டிங்களா? கஷ்டம் போகிறதுக்கு நீங்கள் சனிக்கிழமை தோறும் பைரவரை 21 சுற்று சுற்றி என் கஷ்டத்தை தீருன்னு அவர்கிட்ட சொல்லுங்க. பைரவர்கிட்ட அஷ்டமி தோறும் பைரவர் பூஜைக்கு போயிருங்க. உங்கள் கஷ்டம் காணாமல் போயிடும். ராணி இதை தவறாமல் செய்யுங்க. காரிய தடைகள் நீங்கள் துர்க்கையை போய் கும்பிடணும். செவ்வாயும் வெள்ளியும் துர்க்கையை நீங்கள் கும்பிட்டுக்கிட்டே இருந்தால் காரியத்தடை நீங்கும்.
தனுசு ராசி. தனுசு வந்து இப்போ 7ஆம் பார்வையாக பார்க்காரு குரு. நல்ல நேரம், தொட்டது துலங்கும். நீங்கள் சேகர் சங்கரி சனிக்கிழமை தோறும் 8 எள் தீபம் போட்டு பைரவரை 21 சுற்று சுற்றி வாங்க, கிடைக்கும். அதுக்கு நீங்கள் பல்லி வராமல் இருக்கிறதுக்கு புதினா இருக்குல்ல, புதினாவை மிக்சியில் ஒரு அடி அடித்து தண்ணியில் கலக்கி வடிகட்டி அந்த இடங்கள்ல தெளிங்க, புதினா வராது. புதினா வராது. ராஜசேகரன் வந்து புதினாவை தண்ணியில் கரைச்சி அந்த வார இடங்களில் தெளிங்க, வராது. சங்கி மங்கி வந்து ஜவ்வரிசி கஞ்சி வச்சு குடிங்க, உடனேயே குணம் கிடைக்கும். ஜவ்வரிசி கஞ்சி வச்சு குடிச்சிங்கன்னா போதும். ஜவ்வரிசியும் ஜீரகமும் மிக்சியில் பொடிச்சு ஒரு நாள் பூரா குடிங்க.